மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும்.
Hi friends, welcome to Abhinaya Karthik YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்காடி தெரு மூவியில் நடித்த நடிகர் நடிகர்கள் யார் யார், அவங்களோட நேம் எல்லாமே பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம மகேஷ் வந்து ஜோதிலிங்கம் கேரக்டரில் மகேஷ் நடிச்சிருக்காங்க. செர்மகனி கேரக்டரில் அஞ்சலி நடிச்சிருக்காங்க. கேமியா ரோலில் வந்து ஆக்டர் ஸ்னேகா மேம் நடிச்சிருக்காங்க. அப்புறம் ஃபோர்த் ஒன் வந்து கருங்காலி கேரக்டரில் வந்து வெங்கடேஷ் சார் தான் நடிச்சிருக்காங்க. அஞ்சாவதாக யாருன்னு பார்த்தீங்கன்னா மாரிமுத்து கேரக்டரில் நம்ம பாண்டி தான் நடிச்சிருக்காங்க. ஆறாவதாக வந்து அண்ணாச்சி கேரக்டரில் வந்து பல கருப்பையா நடிச்சிருக்காங்க. ஏழாவதாக ஸ்டோர் ஒர்க்கரில் வந்து இமான் அண்ணாச்சி தான் நடிச்சிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதுக்கப்புறம் செக்ஸ் ஒர்க்கில் வந்து சிந்து மேம் நடிச்சிருக்காங்க. கணேஷ் கேரக்டரில் கருப்பையா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் வர கேரக்டர் யார் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.